பஞ்சபூதங்களில் இரண்டாவது தத்துவமாக திகழ்வது நீர். பூமி பந்தில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் நீரால் நிரம்பியுள்ளது. மீதமுள்ள இருபத்தி எட்டு சதவீதமே நிலப்பகுதி. அந்த நிலப்பகுதியிலும் பெரும் பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது. நீரின் இருப்பை மேகங்கள்ல, தாவரங்கள்ல, விலங்கினங்கள்ல நாம் காண்கிறோம். நீர் உயிரினங்களின் வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது. மனவிரிவு கொண்டு நீரின் பெருமையை மதித்து போற்றுவோம். நீரோடு நாம் அனைவரும் ஒன்றி கலந்து உயிர்கலப்பினை பெறுவோம். நீரிலிருந்தும் நீரினாலும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் காப்பினையும் பெறுவோம். பிரபஞ்ச பரிணாமத்தில் நீரின் உற்பத்தி ரகசியத்தை உணர்ந்து கொள்வோம். நீரை பயனுள்ள முறையிலே பயன்படுத்தி கொள்ளத்தக்க விஞ்ஞானத்தையும் வளர்த்து கொள்வோம். நீரிலிருந்து வெளிவரக்கூடிய அனைத்து ஆற்றல்களும் சக்திகளும் நம் அனைவருக்கும் இப்பொழுதும் எப்பொழுதும் நன்மையே தருவதாக அமையட்டும். நீர் எனப்படும் பஞ்சபூதத்தின் மீது மனம் செலுத்தி தவம் இயற்றுவோம்.